வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கேரளாவில் நிபா வைரஸ் தாக்கி சனிக்கிழமை பெண் உயிரிழந்த நிலையில் மற்றொரு பெண் கவலைக்கிடம். பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்த முன்னூற்று எண்பத்தி மூன்று பேர் கண்டறியப்பட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். ஒடிசாவில் பயணிகள் ரயில் நெருங்கும் போது தண்டவாள கான்கிரீட் ஸ்லீப்பர்களில் படுத்துக்கொண்டு ரீல்ஸ் வீடியோ பரவியதை தொடர்ந்து பெற்றோர் முன்னிலையில் இரண்டு சிறுவர்களை விசாரித்து வழக்கு பதிந்த போலீசார். இந்தியா பாகிஸ்தான் மோதலை பயன்படுத்தி ரஃபேல் போர் விமானங்களை குறித்து எதிர்மறை தகவல்களை சீனா பரப்பியதாக பிரான்ஸ் உளவுத்துறை தகவல். ரஷ்ய அதிபர் புதினால் பதவி நீக்கம் செய்யப்பட்ட போக்குவரத்து துறை அமைச்சர் காரில் சடலமாக மீட்பு. நீக்கப்பட்ட சில மணி நேரத்தில் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தகவல். தங்கக்கோப்பை கால்பந்து போட்டியில் பத்தாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது மெக்சிகோ அணி. இறுதிப் போட்டியில் அமெரிக்க அணியை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது. மாமல்லபுரம், திருச்செந்தூர், கன்னியாகுமரியில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்த தனி ஆணையம். மாஸ்டர் பிளான் விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய டெண்டர் கோரியது தமிழ்நாடு அரசு. தஞ்சாவூர் மாவட்டம் கடகடப்பை பகுதியில் கார் மீது சரக்கு வாகனம் மோதிய விபத்தில் காரில் பயணம் செய்த குழந்தை உட்பட நான்கு பேர் பலி. சென்னையில் இருந்து பெரிய கோயிலுக்கு தரிசனம் செய்ய குடும்பத்துடன் வந்தபோது விபத்து என தகவல். ரஷ்யாவின் சில பகுதிகளில் டீனேஜ் பள்ளி நான்கு மாணவிகளிடம் குழந்தைகளை பெற்றெடுக்குமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. இதற்காக அவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வரை வழங்கப்படுகிறது. இப்புதிய திட்டம் கடந்த சில மாதங்களாகவே அமலில் உள்ளது. மக்கள் தொகை குறைந்து வருவதால் அதை ஈடுகட்டவே இத்திட்டம். சர்ச்சைக்குரிய இவ்விவகாரம் உள்நாட்டிலும் உலக அரங்கிலும் விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகிறது. இந்தியாவில் சிபிஐ இயக்குநர் போன்ற நிர்வாக பிரிவு அதிகாரிகளை உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதியின் பங்கேற்புடன் நியமிப்பது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. நிர்வாக பிரிவு அதிகாரியை ஏன் நீதித்துறை நியமனம் செய்ய வேண்டும்? அரசியலமைப்பின் கீழ் இது சாத்தியமா? உலகில் எங்காவது இது நடக்கிறதா என ஜெகதீப் தன்கர் இந்திய துணை குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கடலூர் அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் கேட் கீப்பர் கேட்டை மூட முயற்சித்த போது தண்டவாளத்தை கடந்து சென்று விடுகிறேன் என ஓட்டுநர் வற்புறுத்தி சென்றதே விபத்துக்கு காரணம் என ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. கடலூர் செம்பங்குப்பம் ரயில்வே கேட் அருகே சுரங்கப்பாதை அமைக்க ஓராண்டாக மாவட்ட ஆட்சியர் அனுமதி தரவில்லை. முற்றிலும் ரயில்வேயின் நிதியில் சுரங்கப்பாதை அமைக்க தெற்கு ரயில்வே ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளது என தெற்கு ரயில்வே அறிக்கை.
கடலூர் செம்பங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் ஐந்து லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என இந்திய ரயில்வே அறிவிப்பு. படுகாயமடைந்தவர்களுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சமும் லேசான காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரமும் வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.